மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி 19/4/2024 அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்ட விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவார்கள் கீழ்காணும் நாடாளுமன்ற தொகுதியிலும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் ஜி பிரேம்குமார், வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் எஸ் பசுபதி, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் ஆர் அசோகன், திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திரு எம் கலியபெருமாள், திருவண்ணாமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திரு ரா குமரகுரு, முன்னாள் எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி திரு பி அருணாச்சலம், ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இணை செயலாளர். நீலகிரி தனி திரு டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன், கழக தகவல் தொழில்நுட்ப தலைவர். பொள்ளாச்சி திரு கார்த்திக் அப்புசாமி என்கின்ற ஏ கார்த்திகேயன், ஆனைமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர். திருச்சிராப்பள்ளி திரு பி கருப்பையா, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு என் டி சந்திரமோகன், பெரம்பலூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி திரு பி பாபு, மயிலாடுதுறை மாவட்ட இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி திரு பனங்குடி ஏ சேவியர் தாஸ், கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திரு ஆர் சிவசாமி வேலுமணி, தியாகராஜர் வடக்கு பகுதி கழக செயலாளர். திருநெல்வேலி வழக்கினர் சிம்லா முத்துச்செல்வன் அவர்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி முனைவர் பஸ்ரியான் அஸ்ரேத், கழக மீனவர் பிரிவு இணைச் செயலாளர்.
புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி திரு ஜி தமிழ்வேந்தன், புதுச்சேரி மாநில இளைஞர் பாசறை இளைஞர் பாசறை செயலாளர். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர் திருமதி யு ராணி, கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர், கழக மகளிரணி துணைச் செயலாளர். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகின்ற இரண்டாவது வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுவிட்டன. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டுவிட்டன.